புலம்பெயர்ந்தவர்கள் தொடர்பான முக்கியமான அறிவித்தல்களை பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் முன்வைத்ததை தொடர்ந்து பிரித்தானியா முழுவதும் அது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே யூகேல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத வாழ்க்கையை இது ஏற்படுத்தி இருக்கிறது. இது அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இது தொடர்பாக ஹோம் செக்ரட்டரி மற்றும் பிரதமரிடம் தொடர்ச்சியான கேள்விகள் கேட்கப்பட்டு வருகிறது. இந்த கேள்விகளுக்கான பதில்கள்ல இவங்க என்ன சொல்றாங்க, இது ஏற்கனவே உள்ள இருக்கிறவங்களையும் பாதிக்குமா அப்படின்ற பல்வேறு விதமான குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, கன்சர்வேட்டிவ் கட்சியினரால் எடுத்துச் செல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு திட்டம் ஒன்றை இப்போது பிரித்தானியாவினுடைய ஆளும் லேபர் அரசாங்கம் கொண்டு செல்ல போகிறது. அது சம்பந்தமான திட்டங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பையும் லேபர் அரசாங்கம் சந்திக்கிறது அப்படின்றதோடு சேர்த்து இப்போதைக்கு யூகேனுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் என்ன, மாணவர்கள் குறிப்பாக ஸ்டூடெண்ட் விசாவில் வரப்போகிறவர்களுக்கான எப்படியான ஒரு அறிவித்தலை வழங்குறாங்க அப்படின்ற மேலதிக தகவல்களும் இந்த வீடியோல வரப்போகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. ஏற்கனவே ஸ்கில் ஒர்க்கர் விசாக்கள்ல வந்திருக்கிறவங்களுக்கு இந்த ஐந்து வருஷங்களா அல்லது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட போகிற பத்து வருஷங்களா ஐஎல்ஆருக்கு போகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு. சமூக வலைதளங்கள்ல குறிப்பாக அமைச்சர்களுடைய பதிவுகள் அல்லது பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மருடைய பதிவுகளுக்கு கீழே தொடர்ச்சியாக மக்கள் இந்த கேள்விகளை முன்வச்சு வராங்க. வெளிநாடுகளைச் சேர்ந்த மக்கள், புலம்பெயர் மக்கள் அப்படின்றதை தாண்டி யூகேனுடைய லோக்கல்ஸாக இருக்கிற பிரித்தானியர்கள் கூட இதே கேள்வியை அரசாங்கத்தை நோக்கி முன்வைக்கிறாங்க. இன்னும் சிலர் பிரதமர் கியர் ஸ்டார்மரை நைஜல் ஃபராஜினுடைய ஒரு காப்பியா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறத கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரம் ரீஃபார்ம்ஸ் கட்சியினுடைய நைஜல் ஃபராஜ் கியர் ஸ்டார்மருக்கு அவருடைய முழு ஆதரவையும் வழங்குவதாக சொல்லியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இப்போது பிரித்தானியாவினுடைய ஊடகங்கள்ல ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். லேபர் அரசாங்கத்திற்கு மிக முக்கியமான ஒரு எதிரியாக இருந்த ரீஃபார்ம்ஸ் கட்சியினர் லேபர் கட்சியினருடைய இந்த அறிவிப்புகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த அரசியல்ல பேசப்படுகிறது. இன்னும் ஒரு பக்கம் ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவட் கூப்பரிடம் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. பாராளுமன்றத்துல அவரிடம் ஒரு எம்பி இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே ஸ்கில் ஒர்க்கர்ஸாக வந்திருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில பிரித்தானியாவுல மாற்றியிருக்காங்க. அவங்க வந்து ரொம்பவே செலவு பண்ணி மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில ஒரு நாடு விட்டு நாடு வந்திருக்காங்க. இந்த கம்யூனிட்டிக்கும் சரி அல்லது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கும் சரி அவர்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவிலான ஒரு பங்களிப்பாக இருக்கிறது. யூகேனுடைய ஒர்க் ஃபோர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் ஃபோர்ஸ்ல வெளிநாட்டவர்களுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. போட்ல வாரவங்க மாதிரி இல்லாம இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸாக ஸ்டூடெண்டாக வாரவங்க ஐஹெச்எஸ்ல இருந்து டாக்ஸ்ல இருந்து அனைத்தையுமே பே பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க.
அவங்கள வெளியே அனுப்புவது இல்ல அவங்கள வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆக்குறது அப்படின்றது நியாயமில்லாத விஷயம் என்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை ஹோம் செக்ரட்டரியிடம் கேட்டிருந்தாங்க. இதுக்கு பதில் தெரிவித்த ஹோம் செக்ரட்டரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இப்போதைக்கு விசாரணை மட்டத்துல தான் இருக்கு. இது சம்பந்தமான ஆலோசனைகள் பொதுமக்களிடத்திலையும் அதே நேரம் துறைசார் நிபுணர்களிடையும் கேட்கப்பட்டு அதற்கு பிறகுதான் உள்ள இருக்கிறவங்களுக்கும் பத்து வருஷங்கள் ஆகுமா இல்ல இப்போ இந்த பாத்துல இருக்கிறவங்களுக்கு ஐந்து வருஷங்கள் தானா அப்படின்ற விடயங்கள் அறிவிக்கப்படும். அது வெகு விரைவாக இன்னும் சில நாட்கள்ல அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களால சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் சமூக வலைதளங்களை பொறுத்தவரையில இது மிகப்பெரிய பேசு பொருளாகி பலரும் அரசாங்கத்தை கேள்வி கேட்கிற ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வெளிநாட்டவர்கள் யூகேல வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. வெளிநாட்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர்களும் பிரெக்சிட்டுக்கு பிறகு யூகேல வேலை செய்யணும் அப்படின்னா ஸ்கில் ஒர்க்கர் விசாவில தான் வேலை செய்யணும். இந்த ஸ்கில் ஒர்க்கராக இருக்கிறவங்களுடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக எது இருக்கிறது அப்படின்னு சொன்னா, காலம் எடுக்கிறதோ அல்ல பத்து வருஷம் போறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டுக்கும் அல்லது ஒவ்வொரு மூன்று ஆண்டு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்குள்ள விசாக்கள் ரினியூ பண்ண வேண்டியதாக இருக்கிறது. நிறைய டிபெண்ட் இருப்பாங்களா இருந்தா அவங்களுடைய ஐஎச்எஸ் விசா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மிக பெரிய அளவிலான பணத்தை இவங்க இந்த பத்து வருஷத்துல செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு மைக்ரன்ட் சமூக வலைதளத்துல பேசி இருக்கும் போது, இப்போ ஐந்து வருஷங்கள் பத்து வருஷம் ஆகுது, இந்த நம்பிக்கையோட நாங்க இருக்கும்போது ஒரு ஒன்பது வருஷத்தை பூர்த்தி செய்யும் போது அது மறுபடியும் பதினைந்து வருஷமாக மாற்ற மாட்டார்கள் அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம்? அதனால புதிதாக யூகேக்குள்ள வாரவங்களுக்கு இந்த சட்டத்தை செலுத்தலாம். உள்ள இப்போ இருக்கிறவங்களுக்கு, வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டு அவங்க எல்லாருமே ஐந்து வருஷத்துல ஐஎல்ஆர் வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் ஒன்றியம் ஒன்று மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை ஸ்டூடெண்ட்டுக்கு வழங்குறாங்க. யாருமே இந்தியாவிலிருந்து யூகேக்குள்ள இப்போ படிக்க வராதீங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை இவங்க வழங்குறாங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கால பகுதிகளில் யூகேக்கு அதிகமானவங்க படிக்க வந்தாங்க. படிக்க வந்த போது இவர்களுக்கு வந்து படிக்கிறதோடு சேர்த்து நிறைய பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தது, இவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருந்தது, இவங்களால எஃபோர்ட் பண்ணக்கூடிய மாதிரியாக இருந்தது. ஆனா இப்போது நிலைமைப்படி ஐஎச்எஸ் அதிகரித்திருக்கு, பார்ட் டைம் வேலைகள்ல மிகப்பெரிய அளவிலான ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால மாணவர்களால அவங்கள பார்த்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை தோன்றி இருக்கிறது. இந்தியாவிலிருந்து வாரவங்க சொத்துக்களை வித்து மிகுந்த செலவு செய்து ஸ்டூடெண்டாக யூகேக்குள்ள வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் இப்போது சக மாணவர்களுக்கு சொல்ல தொடங்கியிருக்காங்க. யூகே ஒரு அட்ராக்டிவான நாடு கிடையாது. இருக்கிற சட்டத்தை வச்சு பார்க்கும்போது இப்போ இருக்கிற ஐஎச்எஸ் படி பார்த்தா பிஎஸ்டபிள்யூவும் இப்போது பதினெட்டு மாதங்களாக குறைக்கப்படுகிறது. உங்களுடைய நாட்டத்தை வேற நாடுகள்ல காட்டுங்க, ஆஸ்திரேலியா, கனடா மாதிரியான நாடுகள்ல இதை காட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. யூகே உள்ள இருக்கிறவங்களுக்கு ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கும் பத்து வருடங்களாக ஆகுமாக இருந்தால் யூகேல இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸ்ல பலரும் வெளிநாடுகளை நோக்கி போறதுக்கான ஆயத்தங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக அயர்லாந்து மற்றும் பின்லாந்து, நெதர்லாண்ட்ஸ் போன்ற நாடுகள் இருக்கிறதாகவும் இந்த நாடுகளுடைய மைக்ரேஷன் பற்றி இப்போது மக்கள் அதிகமாக தேட ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த நாடுகளுடைய மைக்ரேஷன்ஸ் எப்படி இருக்கு, இந்த நாடுகளுடைய பாயிண்ட்ஸ் பேஸ் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்ற சம்பந்தமாக நம்ம வேறொரு வீடியோல டீட்டெயிலாக பேசலாம். அதே நேரம் இப்படியான ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒர்க் ஃபோர்ஸ் யூகேல இருந்து வெளியே போகுமாக இருந்தால் பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்திற்கு அது மிக பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அமையும். அதனால இப்போதைய லேபர் அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் மற்றும் சட்டம் படித்தவர்கள், இமிகிரேஷன் லாயர்ஸினுடைய ஏகோபித்த கருத்தாக இந்த கருத்து இருந்துட்டு இருக்கு. இதே நேரம் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இன்னும் ஒரு மிக முக்கியமான திட்டத்திற்கு தயாராவதாக சொல்லப்படுகிறது. சட்டவிரோதமாக படகுகள்ல பிரித்தானியாவுக்குள்ள வருபவர்கள் இன்னும் ஒரு நாட்டிற்கு நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பை மிகவும் சீரியஸாக பிரித்தானிய பிரதமர் அறிவித்திருக்கிறார். இது ஏதோ ஒரு சட்டத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது உடனடியாக நிறுத்தி இருந்த, அதுவும் பிரித்தானியாவில் மிக அதிகமான ஒரு நஷ்டத்தை சந்தித்த திட்டமாக இருக்கிற ருவாண்டா திட்டத்தை வேறு ஒரு வடிவில் கொண்டு வருவதற்கான முயற்சியை இப்போது லேபர் அரசாங்கம் செய்கிறது. அரசியல் வட்டத்துல இது மிகப்பெரிய ஒரு நகைப்புக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அறிவிப்பின் பின்னராக மீண்டும் ருவாண்டா திட்டத்திற்கு செலவு செய்தது போல இன்னும் ஒரு நாட்டில செலவு செய்ய போகிறதா பிரித்தானிய அரசாங்கம் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இன்றைய நாள் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அல்பேனியாவினுடைய தலைவரை சந்தித்து உரையாற்றியிருந்தார். இந்த உரையின் போது அல்பேனியா திட்டவட்டமாக இந்த திட்டத்திற்கு அல்பேனியா ஒத்துழைக்காது அப்படின்றத சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே இத்தாலி தீர்மானித்திருக்கிறதை போல இன்னும் ஒரு நாட்டிற்கு இந்த மக்கள் நாடு கடத்தப்படுவார்கள். யூகேல இப்போ இருக்கிற இந்த கிரைசிஸை கட்டுப்படுத்துறதுக்கான மிக முக்கியமான ஒரு தீர்வாக இது முன்வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு காரணமாக இந்த மார்ச் மாதத்தில் இரண்டு தசம் ஏழு வீதத்திற்கும் அதிகமான மக்கள் எலக்ட்ரிசிட்டி பில் கட்டவில்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. டிரெக்ட் டெபிட் முறையிலான இந்த கட்டணங்கள் செலுத்தப்படவில்லை, மக்களிடம் பணம் இல்லை, இந்த பொருளாதாரம் மிக வீழ்ச்சியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறது என்கிற ஒரு தகவலை இந்த மின்சார வாரியங்கள் வெளியிட்டிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.